Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2708 போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் Assistant Professor in Government Arts and Science Colleges and Government College of Education. Salary எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி 57,700லேருந்து 1,82,400 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Including backlog vacancies 72, shortfall vacancies 3, special requirement for the Presidency College 3 and current vacancy 2630 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கேட்டகரியெல்லாம் எவ்வளோ போஸ்டிங் அப்படின்னா, பேக்லாக் அண்டு கேரிடு ஃபார்வர்டு வேக்கன்சிஸில் இங்கிலீஷ் மேஜராக எடுத்தவங்களுக்கு 17 போஸ்டிங், மேத்தமெட்டிக்ஸுக்கு 7 போஸ்டிங், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் 4 போஸ்டிங், ஃபிசிக்ஸுக்கு 6 போஸ்டிங், கெமிஸ்ட்ரிக்கு 7 போஸ்டிங், பாட்டனிக்கு 3 போஸ்டிங், சுவாலஜிக்கு 2 போஸ்டிங், கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு 5 போஸ்டிங், ஹிஸ்ட்ரிக்கு 1 போஸ்டிங், ஜியாகிரஃபிக்கு 2 போஸ்டிங், எக்கனாமிக்ஸுக்கு 7 போஸ்டிங், காமர்ஸுக்கு 2 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காமர்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கு 3 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காமர்ஸ் இ காமர்ஸில் 2 போஸ்டிங், பொலிட்டிக்கல் சயின்ஸில் 1 போஸ்டிங், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் 1 போஸ்டிங், பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் 1 போஸ்டிங், சான்ஸ்கிரிட்டுக்கு 1 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஃபால் வேக்கன்சிஸ், இங்கிலீஷ்க்கு 1 வேக்கன்சி, கெமிஸ்ட்ரிக்கு 1 வேக்கன்சி, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு 1 வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரண்ட் வேக்கன்சிஸ் பயோகெமிஸ்ட்ரிக்கு 21 போஸ்டிங், பயாலஜிக்கல் சயின்ஸ் எஜுகேஷனுக்கு 1 போஸ்டிங். இதை தவிர botany 93 posting, plant biology and plant biotechnology 28 posting, biotechnology 5 posting, business administration 4 posting, computer science 182 posting, computer application 67 posting, chemistry 187 posting, commerce 163 posting, commerce computer application 9 posting, commerce e commerce 1 posting, commerce international business 17 posting, commerce cooperation 12 posting, commerce corporate secretaryship 28 posting, defence studies 8 posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர இங்கிலீஷ் 406 போஸ்டிங், எக்கனாமிக்ஸ் 103 posting, education 43 posting, Electronics 17 posting, electronics and communication அஞ்சு போஸ்டிங், என்விரான்மெண்டல் சயின்ஸ் ஒரு போஸ்டிங், ஃபேஷன் டெக்னாலஜி ஒரு posting, food service management and dietetics ஆறு posting, food science and nutrition நாலு போஸ்டிங், ஃபுட் அண்டு நியூட்ரிஷன் எட்டு போஸ்டிங், ஜியாகிரஃபி 70 போஸ்டிங், ஜியாலஜி 20 போஸ்டிங், ஹிஸ்ட்ரி 71 போஸ்டிங், ஹிஸ்டாரிக்கல் ஸ்டடீஸ் நாலு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹிஸ்ட்ரி எஜுகேஷனில் ஒரு posting, home science 31 posting, human resource development ஹெச்ஆர்டியில் ஒரு போஸ்டிங், ஹியூமன் ரைட்ஸ் ரெண்டு போஸ்டிங், ஹிந்தி நாலு போஸ்டிங், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் 10 போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்தியன் கல்ச்சர் அண்டு டூரிசம் மூணு போஸ்டிங், இந்தியன் மியூசிக் ரெண்டு posting, journalism and mass communication ஏழு போஸ்டிங், மேத்தமெட்டிக்ஸ் 205 போஸ்டிங், மைக்ரோ பயாலஜி 25 போஸ்டிங், மரைன் பயாலஜி ரெண்டு போஸ்டிங், மேத்தமெட்டிக்ஸ் எஜுகேஷன் நாலு போஸ்டிங், மலையாளம் ஒரு போஸ்டிங். அடுத்து நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிஸ் 23 போஸ்டிங், பொலிட்டிக்கல் சயின்ஸ் 27 posting, physics 152 posting, physical science education நாலு போஸ்டிங், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் நாலு போஸ்டிங், சைக்காலஜி 13 போஸ்டிங், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் 54 posting, sociology மூணு போஸ்டிங், சோசியல் ஒர்க் 15 போஸ்டிங், சான்ஸ்கிரிட் நாலு posting, tourism and travel management 10 posting, Tamil 309 posting, Telugu ரெண்டு போஸ்டிங், உருது மூணு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக visual communication 21 posting, wild life biology அஞ்சு போஸ்டிங், சுவாலஜி 98 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. To teach differently ability hearing impaired in Tamil and computer application subjects, special recruitment, Presidency College, Chennai 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் கம்ப்யூட்டருக்கு ஒரு போஸ்டிங் மற்றும் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கு ரெண்டு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட போஸ்டிங்க்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னா, மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க, பிஹெச்டி முடித்தவங்க, நெட்டு முடித்தவங்க, ஸ்லெட்டு முடித்தவங்க, செட்டு எக்ஸாம் எழுதி முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 1/7/2025 அன்னைக்கு applicant should not have complete 57 வயசு முடியாதவங்க யார் வேணாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு 57,700லேருந்து 1,82,400 வரலும் கொடுக்குறோம் லெவல் 10 பிரகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த ரிட்டன் டெஸ்ட்டில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப application fees SC, ST, SCA, physically சேலஞ்சுக்கு 300 rupees, other கேண்டிடேட்டுக்கு 600 rupees அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப ஏதாவது தப்பு என்ட்ரி பண்ணிட்டீங்க அப்படின்னா, 11/11/2025லேருந்து 13/11/2025 வரலும் எடிட் ஆப்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் 20/12/2025 அன்றைக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க கடைசி நாள் 10/11/2025. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.